மனித வாழ்க்கையிலே அதிகம் பயப்படக்கூடிய ஒரு கொடூர நோய் பிரெயின் அட்டாக் என்று சொல்லக்கூடிய மூளைச்சாவு அல்லது பாதி பக்கம் செயலிழந்து போவதல். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மூளையினுடைய இயக்கங்கள் சரியாக இருக்கும் காலமெல்லாம் என்னுடைய ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் தரப்படுகிறது. மூளை எப்போது மழுங்கப்படுகிறதோ, மூளை எப்போது பலகீனப்படுகிறதோ, அப்போது இல்லாத பொல்லாத வியாதிகள் வந்து அடைகின்றன. இரத்த கொதிப்பு அளவுக்கு அதிகமாக ஆகும்போதும் அல்லது வேறு விதமான மன அழுத்தங்களும் மனபாரங்களும் அதிகமாக ஆகும்போதும் நம்மை தாக்குகின்ற நோய்களில் ஒரு பக்கம் செயலிழந்து போகக்கூடிய இந்த பக்கவாத நோய் என்பது ரொம்ப மோசமான ஒன்று. வாழ்க்கையின் கனவுகளை பொசுக்கிவிடும். வாழ்க்கையில் உல்லாசமாக தெரிந்த அந்த சுதந்திரத்தை பறித்துவிடும். இந்த கொடூர நோயை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம்.
அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்குரியவர்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஒரு கொடூர நோய் ஒன்று இருக்கிறது. கடுமையான மன உளைச்சலையும் மன துன்பத்தையும் தரக்கூடிய ஒரு நோய். இதை சொல்வதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது, நான் வக்து தொழுகைக்காக பள்ளிக்கு போகும்போது வரும்போதெல்லாம் மாற்று மதத்தை சார்ந்த ஒரு கணவன் மனைவி இருவரும் கைகோர்த்து வாக்கிங் செல்வதை நான் பார்ப்பேன். கைகோர்த்து செல்லக்கூடிய அந்த தம்பதியை நான் பார்க்கின்ற நேரத்தில் அவருக்கு ஒரு பக்க கை ஒரு பக்க கால் சரியாக வேலை செய்யாது. அவருக்கு ஊன்றுகோலாக, அவருக்கு உறுதுணையாக அவருடைய மனைவி அவருடைய கைகளை பிடித்து அழைத்து சென்று கொண்டிருப்பார். ஒரு 40-45 வயது அல்லது 50 வயதுக்குள் மதிக்கத்தக்க ஒரு ஃபேமிலி, ஒரு தம்பதி. திடீரென அவர் தனியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது நான் அவரிடத்தில் கேட்டேன், ஐயா உங்கள் கூட அம்மா வருவாங்களே, அவங்கள எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். வீட்டில் வேலையாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்கும்போது அவர் சொன்னது உண்மையிலேயே பேரிடியை தந்தது. சார், அவங்க டெத் ஆகிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே ஆடி போனது. மனிதனுக்கு ஒரு உயிர் ஊட்டமே அவனுடைய மனைவி தான். அதிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க. இது போன்ற கொடூரமான நோய்களுக்கு, இதே போல கொடூரமான நோய்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனைவி தான் ஊன்றுகோல். மனைவி தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய பாதுகாப்பு ப்ரொடக்ட்.
அவங்களை இழந்து, அதாவது சம்பந்தமே இல்லை. அல்லாஹ்வுடைய தக்தீரை பாருங்க. சிறிது நேரம் அவர் நொண்டி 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 என்னை விட்டும் கடந்து செல்லக்கூடிய அந்த பரிதாபம் என்னுடைய இதயத்தை அறுத்து போட்டது. ரப்பே, உன்னுடைய தக்தீர் எப்படிப்பட்ட தக்தீராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு 45 50 வயது கூட இருக்காது. இவருக்கு வயது பார்த்தீங்கன்னு சொன்னா 50 பிளஸ் தாண்டிருச்சு, 60 வயசுக்குள்ள இருக்கும். இவர் இப்படி சிரமப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஊன்றுகோலாக இருந்த அவருடைய மனைவி மரணம். அது எந்த சூழ்நிலையில மரணம், என்ன ஏது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தம் கூட சில நேரத்தில் வாழ விடாமல் அற்பாயுள் தூக்கிட்டு போயிடும். இப்ப இந்த மாதிரி பாதிப்பை அல்லாஹு தாலா தரவே கூடாது நம்ம வாழ்க்கையில. ஏன்னா நோயை விட கொடுமையான நோய் செயலற்று போயிருக்கக்கூடிய நோய். நோயை விட கொடுமையானது செயல் முடக்கம். நோயை விட கொடுமையானது மூளையில் முடங்குதல். நோயை விட கொடுமையானது ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் செல்வதற்கு இன்னொரு துணையை தேடுதல். நோயை விட கொடுமையானது என்றும் உல்லாச பறவையை போல பறந்து கொண்டிருந்த அந்த பறவைகளின் சிறகுகளை ஒடித்தது போல மூளையில இது போன்ற நோய்கள் நம்மளை வந்து என்ன செஞ்சிடும், முடக்க செஞ்சிடும். பாத்ரூம் போக முடியாது, சரியான முறையில தொழுக முடியாது. பாத்ரூம் தான் மெயின். பாத்ரூம் அப்படின்றது வந்து எப்படி நினைச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஃபுல்லா அடிச்சிருக்குதுன்னு சொன்னா எப்படி இயங்குவார்? ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு கூட அவரால் எழுந்து செல்ல முடியாத சூழ்நிலை. உண்மையில சொல்றேன், அல்லா மேல அந்த நேரத்துல உண்மையிலேயே அவர் போகின்ற அந்த நொண்டி நொண்டி போகக்கூடிய அந்த காட்சி வந்து உண்மையிலே என் இதயத்தை அறுத்தது. அதனால் மக்களுக்கு இந்த துவாவை தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு மேலெண்ணத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான். அது சம்பந்தப்பட்ட காணொலியை எனக்கு பார்க்க வைத்தான். ரப்புல் ஆலமீன் இது போன்ற பலாய்கள் முசீபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாக்க நாம் என்ன செய்வது? நாம் என்ன செய்வது சொன்னாங்க. தினசரி தன் வாழ்க்கையில, ஏன்னா இதெல்லாம் வந்து ப்ரொடக்ட் அவுராதுகள், இந்த அவுராதுகள் இருக்கிறது அல்லவா, இது போன்ற பலாய் முசீபத்துக்கள், வெறும் பணம் வேணும், காசு வேணும், ரிசுக்கு வேணும், வீடு வேணும், வாசல் வேணும் அப்படின்றத விட இது போன்ற நோய்களிலிருந்து பாதுகாப்ப வேணும்னு அல்லா இடத்துல கேளுங்க. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியதான் என்னுடைய ரப்புடைய வார்த்தைகள். சொல்லுங்க, ஸ்கிரீன்லையும் தர்றேன். பிஸ்மில்லா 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 3 முறை. அதுக்கு அடுத்து அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு இது போன்ற கொடூர நோய் தாக்குதலிலிருந்து நான் அவனுடைய அஸ்மாக்களை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். 3 தடவை. அதுக்கப்புறம் அஊது அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதை விட்டும்? மின் ஷர்ரி மா அஜிது, என்னை தொட்டதிலிருந்தும். என்னை தொட்டது அல்லது தொட நினைப்பது, அது நோயாவும் இருக்கலாம் பேயாவும் இருக்கலாம். என்னை தொட நினைப்பது, என்னை தொட்டது, அதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் பயப்படுவது. ஒஹாதிருன்னு சொன்னா நான் கவனமோடு இது போன்றவைகள் எனக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் நான் ரொம்ப கவனத்தோடு இருக்கிறேனே, அந்த இதுகளை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை நாம தொடர்படியா செய்வதாகிறது. இது போன்ற பக்கவாத நோய்களிலிருந்து அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்மை பாதுகாக்கிறான். உணவு கட்டுப்பாடு, சரியான தூக்கம், சரியான சிந்தனை, நல்ல உடல் உழைப்பு, வாக்கிங் இது போன்றவைகள், கொழுப்பு படர்ந்த உணவுகளை அதிகம் சாப்பிடாமல் இருப்பது ஆரோக்கியத்திற்கு வித்திடும். பேரித்தம்பலம் இது போன்றவைகள் இது போன்ற நோய்களை அண்ட விடாது. அஜ்வா போன்ற பேரித்தம்பலங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொலியை உங்களுக்கு தர வேண்டும் என்ற ஒரு அபிலாஷையினால் நான் இந்த முயற்சியை எடுத்தேன். அல்லாஹு தஆலா எல்லாம் வல்ல இறைவன் இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் ஷிஃபாவை தருவானாக. இந்த நோயினால் எந்த காலத்திலும் அல்லாஹு தஆலா ஒரு துளி கூட பாதிப்பை அல்லாஹ் நமக்கோ நம் குடும்பத்தாருக்கோ தராதிருப்பானாக. இந்த காணொளி உங்களை மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், எல்லாவற்றை விட துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இந்த நோயில் பாதிக்கப்பட்ட மக்கள் 101 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அவர்களால் ஓத முடியாத போது, ஏன்னா அந்த நோய் சில நேரத்தில் மொழி வாய் வார்த்தைகளை கூட குளறச் செய்துவிடும். மற்றவர்கள் கழிவிறக்கத்தோடு அன்போடு 101 முறை அவர்களுக்கு ஓதி ஊதி ஷிஃபாவை தேட வேண்டும். முறையான மருந்துகளும் தேவை, பிசியோதெரபிக்கு இது போன்ற அந்த மருத்துவ உபகாரங்களும் தேவை. அதோடு கூடி ரபுல் ஆலமீனுடைய இந்த வார்த்தைகளும் தேவை. எத்தனை முறை? 101 முறை. கடுமையான பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு 1001 முறை ஓதி ஷிஃபாவை தேடுங்கள். நிச்சய வெற்றி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு.